என் சொத்து இத முடக்க முடியும் காசு சம்பாதிச்சு வர்றது போறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது இந்த சொத்தை எவன் லைஃப்ல சம்பாதிக்கிறானோ அவன் தான் வின்னர் அவன் தான் சக்சஸ்ஃபுல் மேன் இன்னைக்கு உங்க எல்லாராலையும் நான் சக்சஸ்ஃபுல் எனக்கு மனசார தெரிஞ்சிருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுக்காக ஒரே ஒருத்தரை பத்தி மட்டும் சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த ஷோ நடக்குதுன்னா முழுக்க முழுக்க காரணம் அவங்க மட்டும்தான் உங்கள் எல்லாருக்குமே அவங்கள தெரியும் கெனிஷா மட்டும்தான் ஷி புட் திஸ் ஹோல் ஷோ ஆப் ஃபார் மீ எனக்கு யாரும் அப்படி பண்ணதே கிடையாது இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது எனக்கு உண்மையாக தெரியாது எனக்கு நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் அதுக்கு காரணமான கென்னுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கென்னோ அண்ட் ஷீஸ் பார்ட் ஆஃப் ஆர்எம்எஸ் ஸ்டுடியோ ஷீஸ் பார்ட்னர் இன் ரவிமோகன் ஸ்டுடியோஸ் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிட்டான்னா எங்கே இருந்தாவது கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை அனுப்புவார் அது காசாக இருக்கலாம் பொருளாக இருக்கலாம் வாகனமாக இருக்கலாம் எது வேணாவாக இருக்கலாம் அந்த மாதிரி எனக்கு ஒரு கிஃப்ட் கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அவங்க என்ன நான் யாருன்னு உணர வச்சது அவங்க தான் எனக்கு அப்படி அவங்க வந்து எப்பவுமே இந்த மாதிரி ஒருத்தர் லைஃப்பில் எல்லாருக்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச்